டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் சோதனை நடத்திய போது அதிகாரிகள் துன்புறுத்தப்பட்டதாக கூறுவது பொய்யான தகவல். இந்த விவகாரத்தை திசை திருப்ப முயற்சி நடக்கிறது என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை கூறியுள்ளது. சென்னை டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் கடந்த மாதம் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. மாநில அரசின் அனுமதியின்றி நடத்தப்பட்ட இந்த சோதனையை சட்டவிரோதமானது என அறிவிக்க கோரியும், விசாரணை என்ற பெயரில் அதிகாரிகளை துன்புறுத்த தடை கோரியும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு மற்றும் டாஸ்மாக் நிர்வாகம் சார்பில் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. சட்டசபையில் இந்து சமய அறநிலையத்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதம் நடைபெற்றது. அத்துறையின் அமைச்சர் சேகர்பாபு பதிலளித்து மொத்தம் இருநூற்று பத்து அறிவிப்புகளை வெளியிட்டார். அப்போது குன்றக்குடி ஆதீனம் பொன்னம்பல அடிகளார், சிரவை ஆதீனம் குருபர சுவாமிகள், பொம்மபுரம் ஆதீனம் சிவஞான பாலய சுவாமிகள் உள்ளிட்டோர் பார்வையாளர் மாடத்தில் அமர்ந்து சட்டசபை நிகழ்வுகளை கவனித்தனர். சென்னை மேயர் பிரியா, அமைச்சர் சேகர்பாபுவின் மனைவி ஆகியோரும் சட்டசபை நிகழ்ச்சிகளை பார்வையிட்டனர். விசைத்தறியாளர்கள் போராட்டத்தின் தீவிரத்தை அரசு உணர்ந்துள்ளது. கூலி உயர்வு தொடர்பான பிரச்சினைகளை தீர்க்க விரைந்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு கூறியுள்ளார். அரசுக்கு சொந்தமான நிலத்தை போலி ஆவணங்கள் வாயிலாக அபகரித்ததாக தொடரப்பட்ட வழக்கில் குற்றச்சாட்டு பதிவுக்காக அமைச்சர் மா சுப்பிரமணியன் மற்றும் அவரது மனைவி ஆகியோர் மே ஆறாம் தேதி ஆஜராக வேண்டும் என்று சென்னை சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை சைதாப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த பார்த்திபம் என்பவர் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியனுக்கு எதிராக புகார் கொடுத்தார். அதில் சென்னை கிண்டி தொழிலாளர் காலனியில் எஸ் கே கண்ணன் என்பவருக்கு ஒதுக்கீடு செய்த குடியிருப்பை தற்போதைய அமைச்சர் சுப்பிரமணியன் சென்னை மேயராக இருந்தபோது போலி ஆவணங்கள் வாயிலாக அதிகார துஷ்பிரயோகம் செய்து தன் மனைவி காஞ்சனா பெயருக்கு மாற்றம் செய்துள்ளார் என்று கூறியிருந்தார். ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் சுவாமி திருக்கோவிலில் சித்திரை தேர் திருவிழா கொடியேற்றம் இன்று காலை நடைபெற்றது. கொடியேற்ற நிகழ்வில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ரங்கா ரங்கா என பக்தி பரவசத்துடன் வணங்கி வழிபட்டனர். கோவை ஸ்ரீ அன்னபூர்ணா உணவகத்தின் நிறுவனர் சீனிவாசனை தமிழக உணவு ஆணையத்தின் உறுப்பினராக நியமித்து முதலமைச்சர் மு க stalin உத்தரவிட்டுள்ளார். கோவை சுற்றுப்பகுதிகளில் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கப்பட்ட ஸ்ரீ அன்னபூர்ணா உணவகத்திற்கு தற்போது தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் கிளைகள் உள்ளன. இந்நிலையில் கடந்த ஆண்டு கோவையில் நடைபெற்ற சிறு குறு நடுத்தர வணிக உரிமையாளர்கள் கூட்டத்தில் கலந்து கொண்ட மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் அன்னபூர்ணா நிறுவனர் சீனிவாசன் கேள்வி எழுப்பிய காணொலி வைரலானது.
இனிப்புக்கு குறைவான ஜிஎஸ்டியும் காரத்துக்கு அதிகமான ஜிஎஸ்டியும் விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் பில் போடுவதில் சிரமம் உண்டாகிறது. பன்னுக்கு ஜிஎஸ்டி இல்லை, ஆனால் அதில் வைக்கும் கிரீமுக்கு ஜிஎஸ்டி போடப்படுகிறது என்று அவர் கேள்வி எழுப்பியிருந்தார். இதைத் தொடர்ந்து நிர்மலா சீதாராமனை நேரில் சந்தித்து சீனிவாசன் மன்னிப்பு கோரும் வீடியோவை பாஜகவினர் பகிர்ந்தது சர்ச்சையானது. இதற்கு மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி முதல் பல்வேறு அரசியல் தலைவர்கள் கண்டனம் தெரிவித்திருந்தனர். தொடர்ந்து தனிப்பட்ட விருப்பத்தின் பேரிலேயே நிதியமைச்சரை சந்தித்ததாகவும் இந்த பிரச்சனையை முடிக்க விரும்புவதாகவும் அன்னபூர்ணா நிறுவனம் அறிக்கை வெளியிட்டது. இந்நிலையில் தமிழ்நாடு மாநில உணவு ஆணையத்தின் உறுப்பினராக அன்னபூர்ணா நிறுவனர் சீனிவாசனை நியமித்து முதலமைச்சர் stalin உத்தரவிட்டுள்ளார். இதையடுத்து சென்னை தலைமை செயலகத்தில் முதலமைச்சர் stalin ஐ நேரில் சந்தித்த சீனிவாசன் நன்றி தெரிவித்துள்ளார். புனித வெள்ளி மற்றும் வார விடுமுறை தினங்களை முன்னிட்டு இரண்டாயிரத்து முன்னூற்று இருபத்தி இரண்டு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு விரைவு போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து வரும் நிலையில் சென்னை கோயம்பேடு சந்தையில் ஒரு கிலோ எலுமிச்சை நூற்று எழுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தமிழகத்தில் கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பு இல்லை என்று தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் சட்டப்பேரவை கூட்டம் பெயரளவில் மட்டுமே நடைபெறுகிறது. எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பேச அனுமதி அளிக்கப்படவில்லை. தமிழகத்தில் அதிமுக தலைமையில் ஆட்சி அமையும், மத்தியில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி நடைபெறும். மொத்தத்தில் தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெளிவுபடுத்தியுள்ளார். தமிழகத்தில் கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பில்லை. தமிழகத்தில் இரண்டாயிரத்து ஐநூறு குவாரிகள், மூன்றாயிரம் கிரஷர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளன. இதனால் கட்டுமான தொழில் பாதிக்கப்பட்டுள்ளது. உடனடியாக தமிழக அரசு இதில் தலையிட்டு நல்ல முடிவை எடுக்க வேண்டும். பள்ளி மாணவர்கள் இடையே தொடர்ந்து வன்முறை சம்பவங்கள் நடைபெறுவது கவலைக்கு உரிய விஷயம். பெற்றோர் ஆசிரியர் சங்கம் இணைந்து இதற்கு தீர்வு காண வேண்டும். டாஸ்மாக் முறைகேடு தொடர்பாக விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் ஜி கே வாசன் கூறியுள்ளார். வனத்துறை அமைச்சர் பொன்முடியின் வெறுப்பு பேச்சுக்கு எதிரான புகார் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று காவல்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னையில் அண்மையில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அமைச்சர் பொன்முடி பெண்களையும் சைவ மற்றும் வைணவ சமயங்களையும் அவமதிக்கும் வகையில் கருத்துக்களை தெரிவித்ததாக சர்ச்சை எழுந்தது. இதையடுத்து அமைச்சர் பொன்முடிக்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்கு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு விசாரணைக்கு பட்டியலிடப்பட்டிருந்தது. அப்போது அமைச்சர் பொன்முடியின் பேச்சை நீதிமன்றத்தில் திரையிடச் செய்த நீதிபதி அமைச்சரின் பேச்சுக்கு கடும் கண்டனம் தெரிவித்ததுடன் உச்சநீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் அவருக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதா என்று விளக்கம் அளிக்க உத்தரவிட்டிருந்தார். அப்போது அரசின் தலைமை வழக்கறிஞர் ஆஜராகி அமைச்சர் பொன்முடிக்கு எதிராக ஐந்து புகார்கள் பெறப்பட்டுள்ளதாகவும் அவை சம்பந்தப்பட்ட காவல் நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கும் நடைமுறை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
இதைத் தொடர்ந்து நான்கைந்து வழக்குகள் பதிவு செய்து விசாரணையை நீர்த்து போக செய்யாமல் ஒரு வழக்கை மட்டும் பதிவு செய்து விசாரிக்க வேண்டும், அமைச்சர் பொன்முடிக்கு எதிரான புகார் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும், வெறுப்பு பேச்சுக்கள் தொடர்பாக தாமாக முன்வந்து வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ள நிலையில் அதை அமல்படுத்தாதது நீதிமன்ற அவமதிப்பாகும் என தெரிவித்த நீதிபதி வழக்கின் விசாரணையை ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு ஒத்திவைத்தார். அன்றைய தினம் அமைச்சர் பொன்முடிக்கு எதிராக பதிவு செய்யப்பட்ட வழக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் உத்தரவிட்டுள்ளார்.